நல்லா படிப்பீங்கன்னா எத்தனை தடவை? அப்புறம் யாருக்குமே சண்டை போட மாட்டீங்கன்னா ரெண்டு தடவை. நல்ல ஞாபகம் இருக்கா? நான் பார்த்துட்டே இருப்பேன், யாராச்சும் மாத்தி பண்ண இங்க வந்து முன்னாடி வச்சு கையில வச்சு. ஓகேவா? டன். இப்போ நான் ஒழுக்கமா இருப்பேன், யாருக்குமே சண்டை போட மாட்டேன், நான் நல்லா படிப்பேன், நான் நல்லா படிப்பேன், ஒழுக்கமா இருப்பேன். டேய் அது யாரா அவங்க? சரி, வெரி குட். திரும்ப நான் நல்லா படிப்பேன். எங்க ரெண்டு பேரும் நல்லா படிப்பேன், மூணு பேருக்கு இருக்கிற சொன்னா இல்லையா? சரி, நான் ஒழுக்கமா இருப்பேன், யாரு கூட சண்டை போட மாட்டேன், நான் நல்லா படிப்பேன், நான் நல்லா படிப்பேன், நான் நல்லா படிப்பேன், நான் நல்லா படிப்பேன், நான் ஒழுக்கமா இருப்பேன். Very good, done. Okay, எல்லாரும் சரியா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? காலைல குளிக்கணும், அப்புறம் தலை சீவணும், தலையில எண்ணெய் தேய்க்கணும், அப்புறம் சாமி கும்பிடணும், சாப்பிடணும். காலைல சாப்பிடாம யாரும் வரீங்களா? சாப்பிடணும். அம்மா என்ன கொடுக்குறாங்களோ அதை நல்லா சாப்பிடணும், கீழே போடக்கூடாது. காய்கறி நல்லா சாப்பிடணும். சரியா? எல்லா காய்கறியும் யார் யாராவது காய்கறி பிடிக்காது? பிடிக்காத இருக்கீங்களா? நீ என்ன பிடிக்காது? உனக்கு காய்கறியே பிடிக்காது. அவன் இந்த பையன் சின்ன பையன். சரி, முட்டை யாராவது பிடிக்காது? எல்லாம் சாப்பிடுவீங்கல்ல? ஸ்கூல்ல முட்டை கொடுக்குறாங்கல்ல? சரி, முட்டை சாப்பிடணும். யாரு முட்டை பிடிக்காத இருக்காங்களா? சரி, முட்டை சாப்பிடணும், காய்கறி நல்லா சாப்பிடணும், எல்லாமே நல்லா சாப்பிடணும். அதுக்கு அடுத்து ஸ்கூலுக்கு வந்தா என்ன பண்ணணும்? படிக்கணும். சாயந்தரம் வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவீங்க? போன உடனே கை மூஞ்சிலாம் கழுவணும், கண்டிப்பா கழுவணும். ஏன்னா நம்ம என்ன பண்றோம்? வெளியில சுத்துறோம், நடந்து போறோம், ரொம்ப அழுக்கா இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்? நல்ல கையெல்லாம் கழுவி சுத்தமா போய் ட்ரெஸ் ட்ரெஸ் மாத்துவீங்களா? மாத்த மாட்டீங்களா? மாத்தணும், யூனிஃபார்ம் மாத்தணும். சரியா? புரியுதா? யூனிஃபார்ம் மாத்திட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு அப்புறம் தான் நம்ம மூஞ்சிலாம் கழுவிட்டு அப்புறம் தான் நம்ம இருக்கணும். சரியா? நைட்டும் சாப்பிடணும். சரியா? ரொம்ப சாப்பாடு. சரி, இன்னைக்கு என்ன தலைப்பு நமக்கு? பாலியல் குற்றங்கள். பாலியல் குற்றம்னா உங்களுக்கு தெரியும்ல எல்லாருக்கும்? என்ன என்னது பாலியல் குற்றங்கள்னா? அது தங்கச்சி சொல்லுச்சுல, சின்ன சிறு குழந்தைகளுக்கு வய குழந்தைகளுடைய வயசு என்ன இருக்கு? குழந்தைகளுடைய வயசு எவ்வளோப்பா?